பாருக்கு டாஸ்க் கொடுக்காம பாரு ஸ்கோர் பண்ண விடாமே தான் ஸ்கோர் பண்ணிடணும் அப்படிங்கிறது. அதை கமருதீன் கூட ரெட் கார்டு விஷயத்துல சொல்லியிருப்பாரு. அந்த திவாகர் கூட அடிச்சிருந்தா அப்படிலாம் அடிச்சுட்டா திவா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்கண்ணே அவரை வெளியினா நீங்கள் அது ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க இல்லையா? இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கமருதீன் கொஞ்சம் உஷாரா ஆனா நல்லாயிருக்கும். அதை என்ன பண்ணுவாரோ அவர் தெரியல. ஓகே, இந்த ரெட் கார்டு விஷயத்துக்கு அகைன் வரேன். இப்போ வந்து கமல் சார் சீசனில் பிரதீப்க்கு மாயா குரூப் சேர்ந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க இல்லைங்களா, விமன் சேஃப்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பாத்ரூம்க்கே லாக் இல்லை, லாக் இல்லாத பாத்ரூமை இவங்க பிபி டீம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கான ஒரு அலிகேஷன் வச்சு அமிச்சாங்கன்னு அது பெருசாக வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெட் கார்டு கொடுத்தவங்கலாம் வெளில திட்டு திட்டுன்னு சோஷியல் மீடியாவில் திட்டினாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல, ஏன் கமல் சாருக்குமே அந்த சீசனுக்கு அப்புறம் தான் ஃபுல்லாக டவுன்ஃபால் ஆச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ வந்து கமருதீன் வந்து சுபிக்ஷாவை வச்சுக்கிட்டு அதை அந்த கேமராவில் போயிட்டு இவருனால திவாகர்னால உள்ளே இருக்க பொண்ணுங்களுக்குலாம் சேஃப்டி இல்லைன்ற மாதிரி சொல்லுவோம். சுபிக்ஷா வந்து அது ஃப்ரைடே எபிசோடில் வந்து சரிங்களா, அப்படி போகிற போக்கில் அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கன்னா எங்களுக்கு நாங்களாம் சேஃபாக தான் ஃபீல் பண்ணுறோன்னு ஒன்று சொன்னாங்க இல்லைங்களா. இந்த டாப்பிக்கை வீக்கெண்டில் கொண்டு வந்திருக்காங்க. உள்ளே கொண்டு வந்திருக்க பட்சத்தில் நம்மளுக்கு காட்டினது ஒன் ஹவரில் சும்மா பேருக்கு தான் காட்டியிருக்காங்க. இது ரொம்ப நேரம் உள்ளே போயிருக்கு. அப்போ யாருக்கெல்லாம் வந்து திவாகர் உள்ளே இருக்கிறது சேஃப்டியாக இல்லை, பொண்ணுங்களுக்கு சேஃப்டியாக இல்லை அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணி கை தூக்கும் போது எல்லாமே சேஃப்டியாக இருக்க மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பாரு வந்து அதை எஸ் நோ சொல்றதுக்கு பதில் ஒரு கிரே ஏரியால சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு மட்டும் தான் அஃபண்ட் ஆயிருக்கு. முதல்ல இருந்து அந்த பொண்ணு கூட இருக்கு. அந்த பொண்ணு அண்ணன் அண்ணன் கூப்பிடுது. அண்ணன் கூப்பிட்ட ஒரு பொண்ணை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாரு, உன் கண்ணு நல்லா இருப்பாரு, உன் வீட்டில் வந்து நான் பொண்ணு கேட்க போறேன் பாரு, உங்க அம்மாகிட்டே வந்து நான் பொண்ணு கேட்க போறேன் பாரு, எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு மதுரை ரெண்டு பேரும் மதுரை தானா, அதனால நான் மதுரையில தானே பக்கத்துலேயே வந்து நான் பொண்ணு கேட்க போறேன் பாரு அப்படின்லாம் வந்து எப்ப பாரு இரிட்டேட் பண்றது. அந்த பொண்ணு இதுல என்னது தோல்ல சாஞ்சிக்கிறது செய்யறது, அப்புறம் அந்த பொண்ணு எப்பயாச்சும் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தா நல்லா இருக்க பாரு அப்படின்லாம் ஒரு மாதிரி ஜொல்லு விடுறதெல்லாம் இருக்கும்போது அந்த பொண்ணு டீ டீசெண்டாக எத்தனையோடு சொல்லியிருக்கும், இது மாதிரி வந்துட்டு சொல்லாதீங்க, இப்படி அண்ணன் கூப்பிட்டாரு போய் இப்படி சொல்றீங்களே செய்றீங்களே அப்படின்போது ஒரு இடத்துல இன்னொன்று வேறு கமர் கூட இந்த பொண்ணு கொஞ்சம் லவ் கண்டென்ட் அந்த மாதிரி லவ் கண்டென்ட்டோ அது லவ்வோ நம்மளுக்கு தெரியாது, அதுக்குள்ள நான் போல. அப்போ வந்து கொஞ்சம் க்ளோஸாக அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே இருக்கும்போது அப்போ வந்து லைவ்ல வந்து சொல்லுவார், நீ யாரையோ கல்யாணம் பண்ணுறதுக்கு பதில் நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு திருப்பி வேற சொல்லுவார். பக்கத்தில் கமருதீன் இருப்பார், வினோத் சொல்லுவார், இன்னும் ஏன்பா ஏன்டா ஏன் ஏன் நம்ம ஒரு வாரம் ரெண்டு வாரமாக அந்த பொண்ணு அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல வினோத்தும் கேட்பார். அப்புறம் கமருதீனும் என்ன இப்படி சொல்றாரு, நான் எங்கே போனாலும் அது போட்டிக்கு இவர் வருவார் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்றாரு. அப்போ வந்து அந்த அப்படியே டக்குன்னு சொல்லுவார். அப்போ வந்து பாரு கேட்கும், இவர் என்ன சொல்வார்னா, யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பதில் நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு என்ன, அப்போ அந்த பொண்ணு வீட்டில் என்னடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிய, அந்த பொண்ணு வீட்டில் பார்த்தா என்ன கேட்பாங்க, ஓ அந்த பொண்ணு ஏதோ அண்ணன் மரியாதைக்கு கூப்பிட்டா நீ இவ்வளோ வந்துட்டு பண்ணுவியா, அந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இது அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு இடத்துல இருக்கும்போது எனக்கு வந்து அது அவர் நடந்துக்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அண்ணன் கூப்பிட்டு என்னை வந்து இது மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது ஏதோ அந்த பொண்ணு சொல்லியிருக்கு போல. ஆனால் ஸ்ட்ராங்காக எஸ்ஸா நோவா, உள்ள இருக்க சேஃப்டியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சேஃப்டி இல்லாமலாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அதாவது அந்த பொண்ணு சொல்ல வந்ததுன்னா ரெட் கார்டு அளவுக்கு போல. ஆனால் அதே சமயத்துக்கு அவரோட விஷயங்கள் கொஞ்சம் எனக்கு வந்து பிடிக்கல, இல்லை வந்து ஓவராக வந்து அந்த கொடுக்குறது அட்வான்டேஜாக அவர் வந்து இது மாதிரி அதாவது பொண்ணுங்கிட்ட நடந்துக்கிறதுன்ற விஷயம் அந்த பவுண்டரிஸ் அந்த ஆளுக்கும் தெரியும். ஏன்னா அந்த ஆளுமே ஒரு படிச்ச ஆள் தான், ஆனால் ஜொல்லு விட்டுட்டு இருக்காரு. அவர் தன்னை ஹீரோவாக நினச்சிருந்தாலும் சோசியல் மீடியா ஃபுல்லாகவும் இல்லை உள்ள பிக் பாஸ் வீட்லையுமே அவளை கோமாளியாக தான் பார்க்குறாங்க அப்படின்னு இருந்தாலுமே அவர் தன்னை ஹீரோவாக நினச்சிக்கிறதுன்றது மூலமாக அந்த இமேஜை கெடுத்துக்கூடாதுன்றதுல வெறுமனே வாய் வார்த்தையோட அந்த ஜொல்லு விடுறதை நிறுத்திக்கிறார் தவிர அந்த கை பிடிச்சி இருக்கிறது அப்படி இப்படிங்கிற மாதிரி ஹார்ம்ஃபுல்லாக எதுவும் பண்ணலைன்னும் போது அது அவருக்கான சேஃப் சைடாக ஆயிடுது. அப்போ அதை தான் விஜேஎஸ் அட்ரஸ் பண்ணும்போது அப்போ எங்கிட்ட சேஃப் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி சுபிக்ஷா சொன்னாங்க. அப்போ வந்து அப்போ அவர்கிட்ட வந்து இப்படியா அப்படின்ற வரும்போது அவங்க விஜய் சொல்லியிருப்பாரு, உங்ககிட்ட அவங்க சொன்னது வந்து ஃபிசிக்கல் வயலன்ஸ், இவர் கை எகிரிட்டு எகிரிட்டு வராருல்ல அந்த சேஃப்டி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவரை திவாகரை மீன் பண்ணது வேற விஷயம். அந்த ஜொல்லு பார்ட்டி அப்படின்னு சொல்கிற இடத்துல பண்ணும்போது இவங்க வந்து அவர் உத்தம புத்திரன் மாதிரி திவாகரை உட்கார வச்சுட்டாங்க. ஆ ஓகே அவர் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு அவர் இன்னும் ஜொல்லு தான் விட்டுட்டு இருப்பாரு. இன்னொன்று இன்னொரு இடத்துல இன்னொரு பதிவு பண்ணுவார்னா திவாகர் ஒரு இடத்துல என்னை வந்து இன்டர்வியூ பண்ணும்போது நீங்கள் லவ் கண்டென்ட் கொடுப்பீங்களான்னு கேட்டு தான் ப அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பிக் பாஸ் கேவலமாக ஒரு சீசன் சீசன் பண்ணுவாங்க போல, எனக்கும் இவ்வளோ நாள் அது தெரியாது, ஏதோ பாதி ஸ்கிரிப்டுன்றது மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் வந்து கொடுப்பீங்களான்னு கேட்டு தான் அனுப்பிச்சாருன்னும் போது அதுக்காக அந்த ஆள் அது அது மட்டும் தான் இப்போதைக்கு பண்ணி சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ஆதிரியும் அதை கேட்டு தான் ஆதிரிக்கு லவ் கண்டென்ட் மட்டும்தான் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த லவ் கண்டென்ட் வந்து போராக போனது ஒரு ரீசன், ப்ளஸ் நான் சொன்ன வினோத் விஷயமும் ஒரு ரீசன் சொல்லும்போது இதெல்லாம் உள்ளுக்கே நடக்குதுன்னும் போது நம்மளுக்கு இதெல்லாம் ஒன் லைவ்ல பார்த்தாலும் தெரியாது, இல்லை ஒன் ஹவரில் பார்த்தா ஒன்றுமே தெரியாதுன்னும் போது இதெல்லாம் பிபி டீமோட பாலிடிக்ஸாக இருக்குது. ஸோ சண்டே எபிசோடுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அரோராவை வந்து திட்டி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அந்த பொண்ணு கேம் ஆடுமா? ஐ மீன் அந்த பொண்ணு கொஞ்சம் சென்சிபிளாக பேசுது, ஆனால் லவ் கண்டென்ட்குள்ளே தான் போகுது. மேபி அந்த லவ் கண்டென்ட்டே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு தெரில. ஆனால் சோஷியல் மீடியாவில் வச்சு அடிச்சு விட்றாங்க அடல்ட் கண்டென்ட்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிற இடத்துல. ஸோ இதெல்லாம் நடந்தது காய்ஸ். ஸோ யாருக்காச்சும் என்ன நடந்தது என்ன நடந்துச்சு, அதே மாதிரி இன்னொன்று நடந்துச்சு ஆதிரையோட எவிக்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையை வந்து மக்களை திட்டின மாதிரியும் ஒரு விஷயங்கள் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியல, ஏன்னா எடிட்டில் அது வரல. அவங்க வந்து ஏன் இப்படி வெளில வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க, எதனால் வெளில வந்துட்டீங்கன்ற மாதிரி ஆப்வியஸாக கேட்பார்ல விஜய் அந்த கேள்வி கேட்கும்போது மக்கள் ஓட்டு போடலை வரல என்னமோ எங்கேயும் அவங்களுக்கு புரியலன்னு டீசெண்டாக எடிட்டில் காட்டிட்டாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து அவங்க வந்து தற்கொலை மக்கள் எனக்கு ஓட்டு போடல அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ ஒன்று சொன்ன மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அந்த இது பார்ப்பாங்க இல்லைங்களா, பிக்சர் பார்ப்பாங்க இல்லைங்களா, அதையுமே அவாய்ட் பண்ண மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் அது வெளியில் வந்து அந்த பிக்சரை பார்க்குறது அது உள்ளே தான் அந்த பிளாஸ்மாவில் நின்றுட்டு பிக் பாஸே வந்துட்டு எந்த சீசன்லேயுமே பிக் பாஸ் வந்து இப்படி கண்டஸ்டன்ட் போகும்போது அந்த ஃபேர்வெல்னு சொல்கிறதும் இல்லை நீங்கள் நல்ல பிளேயரு நானே எதிர்பார்க்கல அப்படிலாம் சொல்ல மாட்டார். எந்த அளவுக்கு ரொம்ப உருகி பேசினார் இந்த வாட்டி அப்படிங்கிறதா தெரியல. ஸோ பிளாஸ்மா முன்னாடியே நின்று நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே கண்டென்ஸ் பண்ணிட்டு சொல்கிறது வீட்டுக்கு வெளியில் தான் அந்த சொல்ல சொல்லுவாங்க, உள்ளே சொல்ல சொன்னதே நம்மளுக்கு காமிச்சாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் சொன்னாங்க, அதை நம்மளுக்கு எடிட்டில் கட் பண்ணிட்டாங்க, மற்றவங்களும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ரெண்டு மூணு பேர் தான் காமிச்சானும் போது கொஞ்சம் நிறைய கான்ட்ரவர்சி போயிருக்கு ஆதிரியே வெளியில் போனதில். ஸோ பிக் பாஸ்க்குமே ஆதிரியை வெளில அனுப்புறதுல இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க இல்லை நிறைய ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னும் போது ஏதோ ஒரு விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகவும் மக்கள் கிட்ட இருந்து இதை மறைக்க